ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க வளமுடன். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா திருக்க மீன் குழம்பு. இது உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. குளுமை, இடுப்பு வலிக்கெலாம் ரொம்ப நல்லதுங்க. வந்து பார்த்திங்கன்னா வாங்கியாச்சு, ஒரு கிலோ வாங்கியிருக்கேன். அது கூட கொஞ்சோண்டு கல் உப்பு, மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா பெசரிட்டு நல்லா ஒரு நாலஞ்சு முறை வாஷ் பண்ணுவோம். அதில் குட்டி குட்டியாக மண் இருக்கும், அது அப்போ தான் நல்லா க்ளீன் ஆகும். இப்போ நம்ம வந்து இந்த குழம்புக்கு ரொம்ப முக்கியமானது வந்து மிளகு, ஜீரகம், பூண்டு, கொஞ்சோண்டு இஞ்சி வச்சுருக்கேன், சின்ன வெங்காயம். இது எல்லாத்தையும் அப்படியே நல்லா இடித்து போட்டுக்கணும். அதுக்கப்புறம் வழக்கம் போல் புளி, ரெண்டே ரெண்டு தக்காளி மட்டும் வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் வந்து நல்லா கரைச்சிக்கணும். இதை நல்லா இடிச்சுக்கணும். இதையும் இதையும் க இதை கரைச்சிட்டு வடிகட்டி உப்பு சேர்த்துருக்கேன், மஞ்சத்தூள் போட்டு இது வடிகட்டி இது கூட சேர்த்து கரைச்சி வச்சுக்கணும். இதை இடித்து வச்சுக்கிட்டு எண்ணெய் ஊற்றி இதை போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் கரைச்சி வச்சுருக்க குழம்பு ஊற்றிட்டு மீனை சேர்த்து நம்ம கழுவி வச்சுருக்க மீன் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு இறக்கிட்டோன்னு வைங்களேன், அருமையான திருக்கை மீன் குழம்பு ரெடி. நம்ம வாங்க இன்றைக்கி எப்படி செய்கிறோன்னு பார்த்துட்டு முடிஞ்சதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப நல்லதுங்க, குழந்தை பெற்ற தாய்மாருக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, நல்லாயிருக்கும். எல்லோரும் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. அதில் கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துட்டேன். நல்லா வெடித்ததும் வெங்காயம், அப்புறம் இடித்து வச்சுருக்கிற மிளகு, ஜீரகம் அந்த கலவை இருக்குது இல்லைங்களா, அது போடுறோம். பூண்டு, இஞ்சி, மிளகு ஜீரகம் தாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம் அந்த குழம்புக்கு. நல்லா உடம்பு வலி நல்லா கேட்குங்க, நல்லா நல்லா கேட்கும். இது வந்து இன் இன்றைக்கே சாப்பிட்றத விட இன்றைக்கி வச்சு நாளைக்கு சாப்பிட்டோம்னா அந்த மிளகு ஜீரகத்தோட காரம்லாம் அந்த குழம்புல இறங்கி ரொம்ப நல்லதுங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். உடம்பு நல்லா வலி கேட்கும். கரைச்சி வச்சுருக்க தக்காளி சேர்த்தாச்சு. நல்லா வதங்கிட்டுருக்கு. நல்லா வதங்கிட்டுருக்கு. மஞ்சத்தூள் போட்டாச்சு. இப்போ கொஞ்சமாக மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஏன்னா மிளகுத்தூள் இருக்குது அதில், உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நல்லா வதங்கினதில் வந்துட்டு நம்ம கழுவி வச்சுருக்கிற அந்த திருக்கை மீன்களை போட்டுடலாம். புளி ஊற்றியாச்சு.
நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்ததும் இறக்கிக்க வேண்டியதான். குழம்பு ரெடி ஆகிடும்.
இங்கே சாப்பிட்டியா? குரு செம்மையா அங்கே பாரு, செம்மையா.